இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஆறு ஜீரோ அறுபது. இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு. ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தேழு ஒன்பது ஒன்பது மூணு. சரிங்களா? அதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க நம்ம யூடியூப் சேனல் லிங்க்கை. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து தெளிவாக வந்து பாருங்கள். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாதீங்க, அங்கங்கே ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காதீங்க. ஃபுல்லாக வீடியோவை நம்ம என்ன சொல்கிறோன்றதை கேளுங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நாம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு முப்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா? அந்த கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணுன்னா நீங்கள் இந்த வீடியோ தெளிவாக கேட்டிங்கன்னா தான் மேட்ச் பண்ண முடியும். சில பேர்த்துக்கு அது தெரியல, ஒரு ஒரு பாக்ஸில் ஒரு நம்பர் வந்தால் கூட என்ன ஏதுன்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நாலு டிஜிட் நம்பர் நம்ம கொடுக்குறோம், அதை வந்து வின்னில் வருது அப்படின்னா அதை வந்து அவங்கள அதை புரிஞ்சிக்க முடியல. ஃபோர் டி வந்து வின்னிங் கொடுக்குறாங்க, ஒரு two D two D winning கொடுக்குறதே பெருசு. ஏன்னா எத்தனை சேனல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். த்ரீ டி வந்து மாதத்துக்கு மூணு அல்லது நாலு அந்த ரேஞ்சில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபோர் டி வின்னிங் வரப்போ ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்குறீங்க கேட்குறீங்கன்னா ஒருத்தர் மட்டும் தான் கேட்டார். சரிங்களா? நேற்று நம்ம கொடுத்த ஃபோர் டி கேட்டிருந்தார். ஒரு நம்பர் இந்த பக்கம் மாற்றிருக்கு, அதே நம்பர் தான் நம்ம டூ டிலையும் கொடுத்துருக்கோம், புரியுதுங்களா? த்ரீ டிலையும் கொடுத்துருக்கோம், எல்லாத்துலேயும் கொடுத்துருக்கோம். அதை எடுத்து கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேனே தவிர, அவர் வந்து நான் வந்து எங்களுக்கு வந்து guessing தெரியாதனால தான் உங்கள் கெஸ்ஸிங்கை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் சொல்கிறது கரெக்டு தான். சரிங்களா? ஆனால் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இங்கே கொடுத்துருக்க நம்பர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்கேன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அஞ்சு நாலோ இல்லை நாலு அஞ்சு ஏதாவது ஒரு பேர் வர மாதிரி எடுத்து கொடுக்குறோமா, அந்த நம்பரை யூஸ் பண்ணிக்காங்கன்னு தான் சொல்கிறேன். உங்களை பெருசாலாம் எதுவும் பண்ண சொல்ல. சரிங்களா? இப்போ இங்கேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன இருக்குது, அஞ்சு நாலு இருக்குது, ஜீரோ நாலு இருக்குது, நாலு நாலு இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ நாலாம் நம்பர் கொஞ்சம் காமனாக எல்லாத்துலேயும் பாருங்கள், நாலு எட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்பர் நாலு அப்படின்ற ஒரு நம்பர் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மிஷின் நம்பர் வரப்போ நாலு வர மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம்னா அது எதோட சேர்ந்துருக்கு, அந்த நம்பரை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதை தான் சொல்கிற மாதிரி சார், உங்களை கஷ்டப்பட்டு எதுவும் பண்ண சொல்ல, ஜஸ்ட்டு மேட்ச் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? எடுத்து கொடுத்துட்றோம் கெஸ்ஸிங்கில். ஏன்னா வந்து இதில் வந்து ஆயிரம் பேர் இருக்கிறதுங்க. சரிங்களா? ஆயிரம் பேர் இருக்கிறது. நானே ஒரு நூ நூற்றம்பது டு இரநூறு நம்பர் வரும். அதில் நான் உங்களுக்கு அஞ்சு நம்பர், அதில் சப்போர்ட்டில் ஒரு அஞ்சு நம்பர், பத்து நம்பர் மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுக்குறதும், வீடியோவில் ஒரு பத்து நம்பர் கூட ஒரு இருபது நம்பர் தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறோம். அந்த இருபது நம்பரில் என்ன ரிப்பீட்டாக வந்திருக்கு அந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ தெரியாதவங்களுக்காக அதை நான் சொல்கிறேன், நான் அவரும் புரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தார் அவர், அவருக்கு விளக்கம் சொல்லியிருந்தேன், வாய்ஸில் போட்டிருந்தேன். இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்து அவர் தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றவங்களுக்கும் தெரியாதவங்க புதுசாக இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த ஒன்பது ஒன்பது மூணுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோர் டிஏ வின்னிங் கொடுத்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம, சரிங்களா? ஏழு ஒன்பது ஒன்பது மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் டி வின்னிங் வந்துருந்துச்சு. ஒரு மாஸ் வின்னிங் தான், சரிங்களா? ஃபோர் டி வின் ஆகிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலே நம்ம ஒன்பது ஒன்பது கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஒன்பது ஒன்பது கொடுத்துருந்தோம். இந்த ஏழு ஒன்பது ஒன்பது எடுத்து கொடுத்துருந்தோம். ஏழு ஒன்பது ஒன்பது நாலு ஒன்பது ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துருந்தோம், சரிங்களா? அதேமாதிரி தொள்ளாயிரத்தி பதிமூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கொடுத்துருந்தோம். ஏங்க இது போல் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இது பேரில் இருக்க நம்பர் நம்ம பார்த்து சூஸ் பண்ணாமல் ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம். அதை பின்னாடி நான் காமிக்கிறேன் பாருங்கள், சரிங்களா? இருந்தாலும் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்படி guessing கொடுத்தோம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒன்பதாம் நம்பர் எங்கேயும் மேட்ச் பண்ணலாம். ஆனால் நம்ம அந்த மூணாம் நம்பர் வரும் அப்படின்றத நான் மார்க் பண்ணி காமிச்சேன் வேறு நம்பரில், சரிங்களா? மூணு வந்து ஒன்று இறங்குற மாதிரி இருக்குது அப்படின்றத நான் வேறு நம்பரில் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சேன். ஸோ அதே விஷயத்தை தான் நான் இங்கேயும் சொல்லியிருந்தேன் நான், சரிங்களா? அதே விஷயத்தை தான் பாருங்கள், இங்கேயும் ஒரு மூணாம் நம்பர் வருதுன்னு சொல்லி போட்டிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியுங்க, ஏழு ஒன்பது ஒன்பது சொல்லிவிட்டு இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுக்கு நான் சொன்னேன். இந்த நம்பரை பார்த்துக்கோங்கன்னு பாருங்கள், வேறு கலரில் எழுதியிருக்கேன். நான் உங்களுக்கு மார்க் பண்ணியும் சொன்னேன் இந்த நம்பர், சரிங்களா? ஜஸ்ட்டு ஒரு நம்பர் தான் மாறி இருக்குது. பட் இந்த நம்பர் ஏழு ஒன்பது ஒன்பது இந்த ரெண்டு நம்பரையுமே எடுத்து நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுத்துருந்தோம். இதை தான் உங்களை நான் பண்ண சொல்கிறேன், புரியுதுங்களா? இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எந்த நம்பரை நம்ம அங்கே எடுத்து கொடுத்தோம், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நம்பர்னால் அந்த முன்னாடி இருக்கிற ஒரு மூணு நம்பர் நாலு நம்பர் எப்பயுமே காமனாக கொடுத்துருவோம், சரிங்களா? இந்த நம்பரு. ஸோ அந்த இதில் எது நம்ம ரிப்பீட்டாக திரும்ப மிஷின் நம்பர் வந்தப்புறம் எதை கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பருமே கொடுத்துருந்தோம். இது பேரில் இன்னொரு நம்பருமே கொடுத்துருந்தோம், சரிங்களா? நாலு ஒன்பது ஒன்பதுன்னு. ஸோ அதை தான் உங்களை பார்க்க சொல்கிறேன். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதிமூணும் கொடுத்துருந்தோம் நம்ம, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தை தான் கொஞ்சம் கேப்சர் பண்ணி ஸோ ஒன்பது மூணு வருது, ஒன்பது ஒன்பது இல்லை ஒம்பது கூட ஏழு, ஒம்பது கூட மூணு, அந்த மாதிரியான இதை தான் உங்களை எடுக்க சொல்கிறேன் நான். வேறு எதுவுமே நான் உங்களை சொல்லலைங்க, சரிங்களா? ஜ சிம்பிளான ஒரு விஷயம் தான், சரிங்களா? புரியாதவங்க அதை புரிஞ்சுக்கோங்க. இங்கே கொடுத்த நம்பர் தான் எடுத்து நான் அங்கே கொடுத்துருக்கேன். அப்போ இந்த ரெண்டு நம்பரில் இருக்கிற டூ டி ஏதோ இறங்க போகுது, ரிப்பீட்டட் டூ டி ஏதோ வரும்னு சொல்லியிருக்கோம் நம்ம. அப்போ ஒன்பது ஒன்பது ஏபிபிசிஎஸ்சிலையும் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த நம்பர் பிக் பண்ணி எடுத்துருக்கலாம். சிம்பிளான ஒரு விஷயம், சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டைம் இல்லை, சரிங்களா? நம்ம வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுக்கு, ஏன்னா எங்க பல வீடியோவில் சொல்லிட்டோம், இருந்தாலும் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்துக்கலாமா? சிங்கிள் சிங்கிள் போர்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏழு அஞ்சு ஜீரோ நாலு, பி போர்டில் அஞ்சு ஒன்று எட்டு நாலு, சி போர்டில் நாலு ஏழு ஒன்பது எட்டு ரெண்டு அந்த மாதிரி கொடுத்துருக்குங்க, சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஏ போர்டில் ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, தவறும் பட்சத்தில் தான் இதுங்க, சரிங்களா? ஸோ அதேமாதிரி பி போர்டில் க பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அஞ்சாம் நம்பர் தாங்க மீண்டும் வந்து மாறி வருது, சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வருது. ஸோ ஒரு ஒன்றாம் நம்பர், இதுலேயும் நான் மூணு நம்பர் நான் இன்றைக்கி மார்க் பண்ணுறேங்க, சரிங்களா? எட்டாம் நம்பரை விட நாலாம் நம்பருக்கு போகலாம் நீங்கள், சரிங்களா? எட்டாம் நம்பரை விட நாலாம் நம்பருக்கு போகலாம்.
ஸோ அதேமாதிரி சி போர்டில் நம்ம கொடுத்துருக்கோம். என்ன கொடுத்துருக்கோம்னா நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஜீரோக்கு எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஒன்பதாம் நம்பர். இந்த நாலு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒருவேளை ரெண்டாம் நம்பரோ எட்டாம் நம்பரோ வந்துருச்சுன்னா மீதி நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதான் சொல்கிற மாதிரி திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஐம்பத்தி நாலு, சரிங்களா? ஐம்பத்தி நாலு அந்த நாலு பேரை கூட நாலு நாலு கொடுத்துருக்கேன். ஏழு ஏழு நேற்றே கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கும் அது வருது, சரிங்களா? அதனால் எடுத்து கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஒன்பது அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இந்த ஒன்பது கூட ஒன்பது ஒன்று அல்லது ஒன்பது ஜீரோ அந்த மாதிரி வரலாங்க, சரிங்களா? அது மிஷின் நம்பர். இந்த மாதிரி சைடில் எழுதுறதுல மிஷின் நம்பர் வந்தப்பறம் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒன்பது ஒன்று ஒன்பது ஏழு, சரிங்களா? ஸோ ஒன்று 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 ஏழு, சரிங்களா? ஒன்பது ஏழு மாதிரி ஒன்று ஏழு ஜீரோ நாலு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு, அதுக்கு பவர் ஜீரோ நாலு, சரிங்களா? நாலு எட்டு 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 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த எட்டு எட்டுக்கு தான் ஜீரோ எட்டு தொண்ணூற்றி ஆறு இந்த மாதிரி தாங்க கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு டூ டி வின்னிங் இருக்குது, சரிங்களா? இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு டூ டி பாஸ் ஆகும். த்ரீ டியே வரணும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்குறோம் இன்றைக்கும். ஏன்னா நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. அதனால் இன்றைக்கி த்ரீ டி எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஆல்பர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்பர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு அப்படின்ற மாதிரி நான் போகிறேன் நான், சரிங்களா? ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் போகிறேன். அது கூட ஒரு ஒன்பதாம் நம்பர். இந்த இதில் தான் ரெண்டு நம்பர் சேர்ந்து இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு, சரிங்களா? ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் கூட ஒரு ஒன்பதாம் நம்பர், அதாவது ஒரு த்ரீ டியில் டூ டி, இந்த மூணு நம்பர் டூ டி வரணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஒன்றாம் நம்பருக்கு போயிடலாங்க, சரிங்களா? இந்த நாலு நம்பரில் தான் கேரண்டியாக மூணு நம்பர் இருக்கும், சரிங்களா? அதுக்கு அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன் நம்ம அதை சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோவை தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம மிஷின் நம்பர் எடுத்து கொடுக்குறப்ப, மிஷின் நம்பர் guessing எடுத்து கொடுப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்க முடியும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் சொல்கிறோம், சரிங்களா? இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பரில் வந்து என்ன நம்பர் வந்து அது கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? முப்பத்தெட்டு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. உங்களுக்கு த்ரீ டி மட்டும் வேணும்னா நீங்கள் எட்டு ரெண்டு ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, சரிங்களா? அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி நாலு, சரிங்களா? அஞ்சு நாலு நாலு. ஸோ யாராவது ஃபோர் டி இந்த மாதிரி ப்ளே பண்ணணும்னு அந்த மாதிரி எடுத்து பிக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த டி நம்பர் பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு பாருங்கள் திரும்ப திரும்ப. ஸோ அதேமாதிரி இது ரொம்ப நாளாக ஒரு இந்த நம்பர் வந்துட்டுருக்குங்க, சரிங்களா? அந்த ஏழு ஒன்று ஏழு இந்த நம்பர் ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு ஃபாலோவிங் நம்பராக வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒன் ஆர் டூ டேஸில் அடிக்கலாம், இன்றைக்கே கூட வரலாம், சரிங்களா? அதேமாதிரி தொண்ணூற்றி ஏழு பதினேழு, அதாவது எழுநூற்றி பதினேழு ஏழு ஏழு ஒன்று அந்த மாதிரியான நம்பர்ஸ், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலுங்க. எனக்கு தெரிஞ்ச அஞ்சு நாலு பேரில் வர மாதிரி இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு இல்லை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அறுநூற்றி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி தொண்ணூற்றேழு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஆறு அஞ்சு இருக்கும். ஸோ ஒம்பது அஞ்சு ஒம்பது ஏழு அந்த மாதிரி தான் இருக்கும். ஐநூற்றி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஐநூற்றி நாலு, சரிங்களா? ஐநூற்றி நாலு இதுக்கு அப்படியே ஒரு முந்நூற்றி நாலு, இந்த எழுபத்தி ஆறுக்கு அப்படியே எழுநூற்றி அறுபத்தேழு போட்டிருக்கோம். அதேமாதிரி மூணு ரெண்டு மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. அதேமாதிரி நூற்றி ஐ நூற்றி நாற்பத்தி அஞ்சு ஒன்று அஞ்சு பேருங்க, ஒன்று அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு ஆறு அஞ்சு, சரிங்களா? ஒன்று அஞ்சு ஆறு அஞ்சு பேர் இருக்குது, சரிங்களா? இதை கூட நீங்கள் ஏபிபிசிஎஸ்சியில் ட்ரை பண்ணலாம், சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று நான் ஏற்கனவே ஒன்பது ஒன்று அந்த மாதிரியான பேர் தான் வரும்னு சொல்லியிருந்தோம். அதனால் நானூற்றி பத்தொம்போது வந்திருக்கு. இந்த மாதிரி தாங்க நமக்கு த்ரீ டி அமைஞ்சிருக்கு. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம இந்த வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் மிஷின் நம்பர் வரப்போ எடுத்து கொடுத்த எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கும் இந்த கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ண முடியும். எந்த நம்பர் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சால் தான் இது பண்ண முடியும். இப்போ ஆறு அஞ்சு நம்ம இங்கே கொடுக்கவே இல்லைங்க. சரிங்களா? ஆறு அஞ்சுன்ற நம்பர் நம்ம இங்கே கொடுக்கவே இல்லை, ஒன்று அஞ்சு கொடுக்கல. ஆனால் அதை பற்றி நம்ம இங்கே த்ரீடியில் வந்தப்போ சொல்லியிருக்கோம் நம்ம. சரிங்களா? ஸோ இதே நம்பர் எடுத்து நம்ம மிஷின் நம்பரில் கொடுக்கும்போது மிஷின் நம்பர் guessing வந்து அப்புறம் மிஷின் நம்பர் guessing வந்தப்போ நம்ம இதில் எடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? எடுத்து கொடுக்கும்போது நீங்கள் அதை வந்து இந்த இதை வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு சொல்லியிருக்காரு, ஒன்று அஞ்சு சொல்லியிருக்காரு, அப்போ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிப்பீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மட்டும் திரும்ப ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இந்த நம்பரை இப்படி எழுதிக்கிறேங்க. நேற்று அடித்த நம்பர், இன்றைக்கி அடித்த நம்பர் இந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் ஆர்டர் பண்ணி எழுதியிருக்கேன். சரிங்களா? வேறு ஒன்றும் பண்ணல. ஸோ ஜீரோ ஒன்பது அப்படி அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஒன்று ஒன்றோ அல்லது ஒரு எட்டு எட்டோ வரலாங்க. தவறும் பட்சத்தில் நீங்கள் ஏழு ஏழு போகலாம். சரிங்களா? ஏன்னா அஞ்சு அஞ்சு அந்த மாதிரி இருக்குது. நம்ம மிஷின் நம்பரில் வந்துச்சுன்னா எடுத்து கொடுத்துடலாம். சரிங்களா? ஒன்பது ஜீரோ அப்படின்னா அஞ்சு ஏழு தான் அடிக்கும். அஞ்சாம் நம்பர் நம்ம விட்டுருக்கோம். அந்த ஆப்ஷனில் நான் சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? ஆப்ஷனில் நான் சொல்லிடுறேன். அதேமாதிரி ஆறாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு ஏழாம் நம்பர் வரலாம். சரிங்களா? ஆறு மூணுனா ஏழு வரலாம். இங்கே வந்து ஒரு நாலாம் நம்பர் வரலாங்க. சரிங்களா? இங்கே வந்து ஒரு நான் எட்டாம் நம்பருக்கு போகிறேன். ஆறுனா நாலு எட்டு. சரிங்களா? ஏழு நாலு எட்டு. ஸோ இந்த மாதிரி போகிறேன். ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க ஒரு ஷார்ட்கட். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஜீரோ அறுபது அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ அடுத்த நாள் ரிசல்ட் என்னன்றதை பார்த்து நம்ம கொஞ்சம் ஒரு guessing கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றி ஒன்று அப்படின்னு இருக்குங்க. சரிங்களா? எட்நூற்றி ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதை நம்ம எடுத்து பேர் பண்ணலாம். எப்படின்னா ஜீரோ ஆறு ஜீரோ இந்த மாதிரி தான் பேர் பண்ண முடியுங்க. ஏன்னா எட்டு ஒன்றுக்கு இந்த ஜீரோ ஆறுக்கு அந்த மாதிரி தான் வரும். ஸோ ஒன்பது அந்த ஒன்பது ஒன்பது அந்த இதுவும் வரலாங்க. சரிங்களா? சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், இங்கே வந்து ஒன்பது ஒன்பது வரலாங்க. ஸோ இதில் எந்த மாதிரி மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒன்று ஒன்பது ஆறுனா ஒரு நாலாம் நம்பர் வரலாங்க. ஒன்பது ஜீரோ அப்படின்னு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர் வரலாங்க. சரிங்களா? மூணு எட்டு அந்த மாதிரி வந்திருக்கு. மூணு எட்டு ஜீரோ அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா ஸோ எட்டாம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு ஆறாம் நம்பர் அந்த மாதிரி வரலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இந்த மாதிரியான guessing தான் இங்கே அமையுது. சரிங்களா? அடுத்த நாள் இருக்கக்கூடிய guessing அமையக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அறுநூற்றி பதினாலு, ஸோ ஐநூற்றி எண்பத்தி நாலுன்னு வருது. ஸோ இங்கேயும் ஒரு எண்பத்தி நாலு வருது, எட்டு எட்டு நாலு ஏழு ஏழு எட்டுன்னு வருதுங்க. ஸோ வேணால் இங்கே ஒரு இப்படி ஒரு அஞ்சு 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 பேர் ஒன்று அடிச்சிருக்கு, அதை மாற்றி போடுங்க. அஞ்சு மூணு அஞ்சு அடிச்சிச்சு, அந்த மாதிரி அஞ்சு அஞ்சு முன்னாடி வச்சு அஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சு அஞ்சு ரெண்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஷார்ட்கட்டில் சொல்கிறேன் நான். நம்ம மெயின் இதில் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு அஞ்சாம் நம்பர் தான் நம்ம எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? ஸோ அஞ்சு கூட நாலாம் நம்பர் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஐநூற்றி எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஸோ அந்த மாதிரியான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அதனால் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ தெளிவாக பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.